Hi friends, welcome to J S J JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல மழைநீர் சேகரிப்பு கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எப்ப நீங்க கட்டுரை எழுதினாலும், காம்படிஷனுக்கு எழுதினாலும், எக்ஸாம்க்கு எழுதினாலும் ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகம், முன்னுரை, மழை நீரின் முக்கியத்துவம், மழைநீர் சேகரிப்பின் அவசியம், மழை நீரை சேமிக்கும் வழிமுறைகள், மழைநீர் சேமிப்பின் நன்மைகள், முடிவுரை. முன்னுரை. நீரின்றி அமையாது உலகு என்று வள்ளுவர் கூறியது போல் இந்த உலகம் நீரின்றி இயங்காது என்றே கூற வேண்டும். அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆதாரமாக விளங்குவது நீராகும். நீரானது பூமிக்கு பல வழிகளிலும் கிடைக்கப் பெறுகின்றன. எனினும் அதிகளவான நீரானது பூமிக்குள் மழை நீரின் மூலமே கிடைக்கின்றது. மழைநீர் சேமிப்பு மட்டுமே தண்ணீர் சேமிப்பு மட்டுமே தண்ணீர் சேமிப்பில் சிறந்ததாகும். தாவரங்கள், விலங்குகள், பறவைகளின் தாகம் தணிப்பதற்கும் நீரானது இன்றியமையாதது. மழைநீரை சேமித்து அதனை சிக்கனமாக பயன்படுத்துவது நமது மழைநீரை சேமித்து அதனை சிக்கனமாக பயன்படுத்துவது நமது முக்கிய கடமையாகும். இக்கட்டுரையில் மழைநீர் சேமிப்பு பற்றி காண்போம். மழைநீரின் முக்கியத்துவம். மழைநீர் இன்றியமையாததாகும். மனிதன் உயிர் வாழ்வதற்கு நீரானது முக்கியமாக விளங்குகின்றது. நீரானது ஆவியாகி பின்னர் மழை நீராக பூமியில் பொழிகிறது. மழை நீரினால் மனிதன் உட்பட தாவரங்கள், விலங்குகள், பறவைகள் என அனைத்தும் பயன்பெறுகின்றன. மழை நீரை நம்பியே விவசாயம் மேற்கொள்ளப்படுகின்றது. எனவே விவசாயத்திற்கும் மழைநீர் அவசியமாகின்றது. ஒரு வருடத்தில் கிடைக்கப்பெறும் மழை நீரினை அடிப்படையாக கொண்டே இரண்டு அல்லது மூன்று போக விவசாயம் செய்யப்படுகின்றது. எனவே இவ்வுலக மனிதர்கள் மக்களின் பஞ்சத்தை போக்குவதற்கு மழைநீரின் பங்கு முக்கியமானதாகும்.
காட்டு மரங்கள் செழிப்பாக வளர்வதற்கும் உயிர்ப்புடன் இருப்பதற்கும் மழைநீர் முக்கியமானதாகும். மழைநீர் முக்கியமானதாகும். மழைநீர் சேமிப்பின் அவசியம். பூமியில் உள்ள நீரானது பல வழிகளிலும் கிடைக்கப் பெறுகின்ற போதிலும் அவை மாசடைதல் காரணமாகவும் வேறு பல காரணங்களாலும் பற்றாக்குறைக்கு உட்படுகின்றது. நிலத்தடி நீரினை ஆழ்துளை கிணறுகள் அமைத்து பெற்றுக் கொள்ளுகின்றனர். இதனால் நிலத்தடி நீரானது குறைவடைகின்றது. தற்போதுள்ள நவீனமயமாக்கல் காரணமாகவும் நீர் மாசடைகின்றது. இத்தகைய நிலைகளை நிவர்த்தி செய்ய வேண்டுமாயின் மழைநீர் சேமிப்பு அவசியமாகும். மழைநீரை சேமிக்கும் வழிமுறைகள். அனாவசியமாக கடலோடு கலக்கவிடா கலக்கவிடாமல் மழைநீரை சேகரித்து பயன்படுத்திக் கொள்வதற்கு பல வழிமுறைகள் காணப்படுகின்றன. நமது முன்னோர்கள் பயன்படுத்தி பயன்பெற்று வந்துள்ளனர். ஆனால் இப்போது நம்மிடம் அந்த பழக்க வழக்கங்கள் மிக ஆனால் இப்போது நம்மிடம் அந்த பழக்க வழக்கங்கள் மிக அரிதாகிவிட்டது. குறிப்பாக முன்னோர்கள் மழைநீரை சேகரித்து வைப்பதற்காக பல குளங்களை அமைத்து மழைநீரை சேமித்தனர். கால்வாய்களை அமைத்து வயல்களுக்கு நீர் பாய்ச்சினார்கள். இவ்வாறான நடைமுறை தற்போதும் காணப்படுகின்றது. நவீன முறையில் மழைநீரை சேமிப்பதற்கு பல வழிமுறைகள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. குறிப்பாக தொட்டிகள் அமைத்து மழைநீர் சேகரிக்கப்படுகிறது. கூரைகளிலிருந்து கூரைகளிலிருந்து விழும் மழைநீரை நிலத்தடியில் தொட்டி அமைத்து சேகரிப்பு முறை இடம் இட இடம் இடம்பெயர்கின்றது.
ஆழ்துளை கிணறுகள் அமைத்தும் குளங்களை தூர்வாரியும் மழைநீர் சேகரிக்கப்படுகின்றது. மழைநீர் சேகரிப்பின் நன்மைகள். மழை மழைநீர் சேமிப்பின் நன்மைகள். மழைநீரை சேமிப்பது மூலமாக பல நன்மைகள் கிடைக்கின்றது. மழைநீர் சேமி சேகரிப்பின் அவசியத்தை மக்களுக்கு அறிவுறுத்தி அதன் மூலமாக அதிகப்படியான மழைநீரை சேமித்து பயன்பெற வேண்டும். மழைநீர் ஒரு சாதாரண குடிமகன் செலவு செய்யாமல் பெற்றுக்கொள்ளும் இயற்கை நீராகும். நிலத்தடி நீர்மட்டம் குறைவடையும் பிரச்சனை மழைநீர் சேகரிப்பின் மூலம் நிவர்த்தி செய்யப்படுகின்றது. மேலும் குடிநீர் கட்டணங்கள் வெகுவாக குறையும். அதிகப்படியான வெள்ளம் ஏற்படுவது தடுக்கப்படுகின்றது. வேதிப்பொருட்கள் நிறைந்த அசுத்தமான நீருக்கு பதிலாக நன்னீர் கிடைக்கும். வேளாண் நிலங்கள் புத்துணர்வு பெறும். முடிவுரை. மழைநீர் சேமிப்பின் அவசியத்தை உணர்ந்த அரசு பல சட்டங்களையும் விழுமியங்களையும் வலியுறுத்துகின்றது. மழைநீரின் அவசியத்தை குழந்தைகளுக்கு உணர்த்துவதற்காகவே ஆரம்ப கல்வியிலேயே மழைநீர் சேமிப்பு பற்றி கற்பிக்கப்படுகின்றது. எனவே மழைநீர் சேமிப்பின் அவசியத்தை உணர்ந்து நாம் அனைவரும் செயற்பட வேண்டும். அவ்வாறு செயற்படும் போதுதான் எதிர்காலத்தில் நீர் பற்றாக்குறை பிரச்சனையை தீர்க்க முடியும். நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது essay topic, letter letter writing Tamil and English ரெண்டு லாங்குவேஜ்ல வேணும்னாலும், வேற ஏதாவது ரைட்டிங் வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.